இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு ஒரு மத கலவரம்னா நேரில் பார்த்த அனுபவம் இருக்கு? கொஞ்சம் கை தூக்குங்க. ஏன்னா 98 திராவிட முன்னேற்ற கழகம் அப்ப இருக்கும்போது தானே குண்டு வெடிச்சது. இப்போ கூட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். இப்போ கூட கோயம்புத்தூர்ல சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொல்லி நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அடுத்தபடியாக வரப்போற Senthilvel என்ன சொல்ல நானும் சொல்லிடுறேன். அப்படியா, புரட்சி தலைவர் அம்மாட்ட போயிட்டு thiruparankundram புரட்சி தலைவர் காலத்தில் வந்தது, அது ஒண்ணுதான் குறிப்பு அப்படின்னு சொல்லி சகோதரர் சூர்யா சொன்னாரு. என்ன அப்ப ஆர்கியாலஜிஸ்ட் கனிமொழிக்கு எப்படியா தெரிஞ்சது? அரசியல் ஆதாயம் தேடும் வேலை இதுக்கு பின்னாடி. ஏன்னா இன்னும் 4 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. சாதனைன்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் நின்று பேசுறது உங்கள்ட்ட எதுவுமே கிடையாது. அரசாங்கம் துணைன்னு இருக்கு. 2014 வழக்கு அதுதான். அந்த வழக்கோட இன்னொரு சாராம்சம் நான் சொல்லாம இருந்த காரணம் நீங்க இந்த கேள்வி கேட்பீங்க இருக்காத வெயிட் பண்ணேன். தீர்ப்போட இன்னொரு பக்கத்தை விட்டீங்க, சந்தோஷமா உங்க சௌரியத்துக்கு மறைச்சிட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி சூர்யாவோ நானோ யார் போய் கேட்டு இந்த இடம் இந்த இடம் எனக்குன்னு கேட்டா யாரும் கொடுக்க முடியாது. மு க ஸ்டாலின் போய் இடம் கேட்டாலே கொடுக்க முடியாது. ஏன்னா எப்படி வந்து கரூர்ல 41 உயிர்கள் இழந்தோடனே ஒரு பொய் வழக்கை போட்டு விஜய் கைப்பாவையா வச்சிடலாம் இந்த திமுக பிளான் பண்ணிச்சோ, அதே மாதிரி தான் இந்த உச்ச நீதிமன்றம் வரைக்கும் செல்லும் இதே திமுக தான் அரிட்டாப்பட்டியில் 21 சதுர கிலோமீட்டர் இருக்கிற பல மலைகளை குடைந்து செந்தில் ஒரு 5 நிமிஷம் தீர்ப்பு கொடுத்துட்டு போயிட்டாரு. அது கூட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தெரியலையே.
உங்க தங்க நகைய வேற எங்கும் கிடைக்காத அதிக விலைக்கு விற்பனை செய்ய பெஸ்ட் மணி கோல்டுக்கு வாங்க. உங்கள் வளர்ச்சி எங்கள் மகிழ்ச்சி.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
thiruparankundram ஆன்மீகமா அரசியலாங்கிற ஒரு தலைப்பு. இப்படி ஒரு தலைப்பு வச்சதுக்கப்புறம் அதுக்கும் அதிமுக என்ன சம்பந்தங்கிறது என்னோட முதல் கேள்வியாக இருந்தது. ஏன்னா பார்க்குறவங்களுக்கு அந்த கேள்வியாக இருக்கும்.
ஏன்னா
இப்போ வந்து வெற்றி சொல்லிடுறேன், நானே கேள்வி கேட்டு நானே பதில் சொல்றேன். கொஞ்சம் அப்புறம் உங்கள் கேள்விக்கு டைம் வரும்.
எனக்கு வேலையே இல்லை போல.
இல்லை இல்லை, நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி என்ன வரும்னு தெரியாது, நானே கேட்டுருவேன். அதனால வெற்றிவேல் வீரவேல்னு சொல்ல சொல்லுங்க, நான் சொல்கிறேன் வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லுவேன். அல்லாஹு அக்பர்னு சொல்ல சொல்லுங்க, நான் அல்லாஹு அக்பர்னு சொல்லுவேன். பிரைஸ் லாடுன்னு சொல்ல சொல்லுங்க, நான் பிரைஸ் லாடுன்னு சொல்லுவேன். எங்கள் கொள்கையில் ஒன்று, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதி மதம் பார்த்து நிலைப்பாடு எடுத்ததில்லை என்பதுதான் வரலாறு. எனக்கு அடுத்தபடியாக வரப்போகிற Senthilvel என்ன சொல்லுவேன் நானும் சொல்லிடுறேன். அப்படியா, புரட்சி தலைவர் அம்மாட்ட போயிட்டு ராமருக்கு அயோத்தியில கோயில் கட்டணும்னு சொல்றாங்களே, அப்போ அம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், ராமருக்கு அயோத்தியில கோயில் கட்டலாம், வேற எங்கே கோயில் கட்டுவாங்க அப்படின்னு அம்மா கேட்டாங்க. அது வந்து அயோத்தி தான் சொன்னாங்களே ஒழிய அந்த மசூதியை இடிச்சிட்டு கட்டுங்கன்னு அம்மா சொல்லலை. அதனால தான் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்பிக்கையை சார்ந்தது. அனைத்து மதத்தினரும் நம்பிக்கையை ஆளுகின்ற வர்க்கம், ஆளுகின்ற அரசு சம நோக்கோடு பார்க்க வேண்டும் என்பது சமுதாயத்தின் எதிர்பார்ப்பு. நான் ஒரு மதத்தை நம்புகிறேன், என்னுடைய நம்பிக்கை அதை நான் வந்து நிலைநிறுத்தக்கூடிய இடத்தில் அரசு அதிகாரம் இருக்கு. அந்த அரசு அதிகாரம் எனக்கு வந்து செவி சாய்க்கிறதா, எனக்கு ஒத்துழைப்பு தருகிறதா? அப்ப ஆளுகின்ற வர்க்கம் அதிகாரம் இருப்ப என்ன பண்ணுவாங்க, மத நல்லிணக்கம் என்று அதுக்கு பொறுப்பு நீங்க தான் எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, மத நல்லிணக்கத்தை நான் பார்க்கணும். இவ்வளவுதான விஷயமே. இங்க இருக்கிறவங்க ஒருத்தன் கேட்குறாங்க, இப்ப ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் மத நல்லிணக்கத்தை பேணி காக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
கொஞ்சம் வரலாறு திரும்பி பார்க்கல சார். இங்கே இருக்கிற எத்தனை பேருக்கு ஒரு மத கலவரம்னா நேரில் பார்த்த அனுபவம் இருக்குது? கொஞ்சம் கை தூக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மத கலவரத்தை நேரில் பார்த்த அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்குது? இங்கே இருக்கிற 100 பேரில் 2 பேருக்கு. நானும் கை தூக்கிடுறேன். கோவையில் 1998 பிப்ரவரி 14 கல்லூரியில் படிச்சுட்டு முடிச்சுட்டு ஈவினிங் காலேஜ் முடிச்சுட்டு நான் வரும்பொழுது டமார்னு ஒரு குண்டு வெடிக்குது. அதன் தொடர்ச்சியாக 28 குண்டு. சரி, என்ன நடக்குதுன்னு யாருக்கு எதுவும் புரியல. மொபைல் ஃபோன் இல்லாத காலமாச்சு. காலேஜ் எங்கள் கல்லூரி கழியில் அடுத்த 1 கிலோமீட்டர் தான் என் கல்லூரி நிர்வாகத்தை சேர்ந்த மருத்துவமனை இருக்குது. சரி, நம்மளால முடியுமா ஏதோ பார்க்கல, என்ன நடந்துச்சுன்னு தெரியலடான்னு மருத்துவமனைக்கு போகிறேன். ஆம்புலன்ஸ் இல்லை. ஆனால் அப்போ இருக்கிற டூ வீலர்லேயும் கார்லேயும் சைக்கிள்லேயும் சார சாரையாக ரத்த வெள்ளத்தில் மக்கள் வராங்க. ஒரு காரிடர், ஒரு 500 மீட்டர் காரிடரில் படுத்துருக்காங்க மக்கள் ரத்த வெள்ளத்தில். அனைத்து தரப்பட்ட மக்கள், இவர் இன்னார்னு இல்லாமல் அனைத்து தரப்பட்ட மக்களும், அதில் குழந்தைகள், பெண்கள், மகளிர் எல்லாரும். அதன் தொடர்ச்சியாக நடந்த நிகழ்வுகள். மதக்கலவரங்கிறது இங்கே யாருமே நேரில் பார்க்கல. பார்த்த அனுபவம் இருக்குது, அதை அனுபவிச்ச அனுபவம் எனக்கு இருக்குது கோயம்புத்தூரில் கல்லூரி படிக்கிற காலத்தில். அதன் தொடர்ச்சியாக நடந்த வன்முறைகள், அதன் தொடர்ச்சியாக நடந்த சமூக சீர்கேடு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் கவலை இதானா? இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கவலைன்னா அப்போ அது அவங்களோட அனுபவம் பேசுதா? ஏன்னா 98 திராவிட முன்னேற்ற கழகம் அப்போ இருக்கும்போது தானே குண்டு வெடிச்சது. இப்போ கூட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். இப்போ கூட கோயம்புத்தூர்ல சிலிண்டர் வெடிச்சதுன்னு தான் சொல்லி நம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே தான் திடீர்னு ஒரு தீவிரவாதியை கைது பண்ணோம் அப்படின்னு சொல்லி என்னையை வந்து கைது பண்ணுறாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கும்போது தான் தமிழ்நாட்டில் மதக்கலவரங்கள் நடக்குது என்பது உண்மைதானே? அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதிர்பார்த்தது. ஏன்னா அவங்களோட அனுபவம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? நாமளும் அப்படி எடுத்துக்கலாமா? அதனால்தான் இந்த thiruparankundram விஷயத்தில் இவர்கள் முன்னெச்சரிக்கையாக இவ்வாறு நடந்து கொண்டார்கள். எனக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கிரெடிட் எடுத்ததுன்னா, இப்ப எடுத்தது அந்த நிலைப்பாட்டுக்கும் அப்ப இருந்ததுக்கும் நேர்மாறான நிலைப்பாடு. என்ன காரண காரியம் சொல்லிடுறேன். இந்த வழக்காடு மன்றத்தில் வழக்கு சென்றது, தீர்ப்பு வருகிறது, தீர்ப்பை மதித்தார்கள், மதிக்கவில்லை, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். உடனே யோசிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியும் RS பாரதியும் வந்து பயங்கரமான பேட்டி கொடுக்குறாங்களாம். 2014 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் என்ன முடிவு எடுக்கப்பட்டதோ அதே முடிவைத்தான் எங்கள் முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். 2014 வழக்கு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அடிப்படை அதை பற்றி யாராச்சும் பேசுறீங்க தயாரா இருக்காங்களா? இப்ப ஏற்றக்கூடிய, நாங்கள் ஏற்றி கொண்டிருக்கக்கூடிய எங்க பொன்மனச்செம்மல் காலத்திலும் சரி, புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, எடப்பாடி காலத்திலும் சரி, எங்கே விளக்கு ஏற்றப்பட்டதோ அங்கே தான் ஏற்றப்படும். ஒத்துக்கிறேன் ஆமா அப்படின்னு. ஆனால் அதனுடைய பெயர் மோட்ச தீபம். விஷயம் என்னன்னு புரிஞ்சுங்க. 2014 ஒரு பெட்டிஷனர் போறார் கோர்ட்டுக்கு. மோட்ச தீபம் என்பது என்னுடைய மூதாதையர்கள் நினைவாக நான் ஏற்றுவது. அந்த இடத்துல போய் கார்த்திகை மாதம் அன்று கார்த்திகை தீபம் விளக்கேற்றுகின்ற நாள் அன்றைக்கு அந்த இடத்துல நீங்க ஏத்துனீங்கன்னா ஆகம விதிகளுக்கு முரணானதுன்னு கேஸ் போடுறாரு. 2014 புரட்சி தலைவி அம்மா இருக்கும் இதான் நடந்தது. அப்போ நீதியரசர் கேட்கிறாரு, ஆகம விதிக்கு முரணானதுன்னு எங்க இருக்குன்னு கொஞ்சம் காமிங்க அப்படின்னு கேட்டார். இதான் அவர்கிட்ட கேட்டது.
நீ சொல்ற மோட்ச தீபம் சொல்ற இடத்துல கார்த்திகை தீபம் ஏத்துனா ஆகம விதிகளுக்கு முரணானதுன்னு எங்க இருக்கு, ஆதாரத்தை கொடுன்னு கேட்டார். அரசினுடைய நிலைப்பாடு ரொம்ப தெளிவாக தான் இருந்தது. பெட்டிஷனர் போயாச்சு, HRNCக்கு முன்னாடி இருக்கு, நாங்கள் அரசு தரப்புல இருக்கோம், எங்களை கேட்கல, நீங்க வந்து எதை உங்களுக்கு இது ஓகேவா இல்லையான்லாம் கேட்கல. பெட்டிஷனரோட பெட்டிஷன்ல அவர் என்ன தரவு சொல்லியிருக்காங்களோ அதை கேள்வி கேட்கிறார் நீதியரசர். எங்கேயுமே ஆகம விதியெல்லாம் இந்த மாதிரி இருக்குன்னு அவரால் சொல்ல முடியல. அப்போ நீதியரசர் சொன்ன மிக தெளிவான விளக்கம், நீங்க பெட்டிஷன்ல வந்து இது ஆகம விதிகளுக்கு முரணானதுன்னு போட்டிருக்கீங்க, ஆகையால் அதை உங்களாலேயே நிரூபிக்க முடியல, அதனால எங்கே விளக்கேற்றி இருக்கோங்க அங்கேயே ஏற்றட்டும். இதுதான் தீர்ப்பு. தான் 2014. ஆனால் இப்போ போட்டது வந்து அதே மாதிரியே கேஸு, ஒரு ஒரு வழக்கின் தன்மையும் மாறுபடும் இல்லையா? இப்போ இந்த வழக்கின் தன்மை என்ன? ஏற்கனவே ஏற்றின இடம் அங்கே வந்து மோட்ச தீபம், அதை ஒத்துக்க முடியாது, அதுக்கு மேலே இருக்கிறது அப்படின்னு இவர்களுடைய கோரிக்கை. எங்களுக்கு அங்கே மலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த இடத்தில் நாங்கள் சொல்வது அந்த தூண் அங்கே வந்து விளக்கேற்றுங்க அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு குறிப்பு தான் இருக்கு, 1981 thiruparankundram புரட்சி தலைவர் காலத்தில் வந்தது, அது ஒண்ணுதான் குறிப்பு அப்படின்னு சொல்லி சகோதரர் சூர்யா சொன்னாரே. என்ன அந்த குறிப்பில் அது வந்து எல்லை சர்வேக்கள்னா இருக்கு. அப்போ ஆர்கியாலஜிஸ்ட் கனிமொழிக்கு எப்படி அது தெரிஞ்சது? அந்த குறிப்பு தான் இருக்குன்னு கேட்டா மரியாதைக்குரிய கனிமொழி அவர்களுக்கு வந்து அது வந்து தீபத்தூண் இல்லை, ஆர்கியாலஜி சர்வேக்கு வச்ச சர்வே தூண் எப்படி தெரிஞ்சு? அதுல அதை பார்த்தா கண்டுபிடிச்சாங்களா? அதை ஏன் கோர்ட்ல சொல்ல? அப்போ பிரச்சனையை வளர்க்கக்கூடிய விதத்தை என்னன்னு பாருங்க. நோக்கம் என்னங்கிறத நீங்க யோசிக்கணும். நோக்கம்னு சொல்வது என்ன? இங்கே வந்து அமைதி பூங்கா, நீங்க ஆட்சி பண்ணும்போதெல்லாம் அமைதி பூங்காவே இல்லை, மத கலவரத்தில் மண்டை உடஞ்சி ரத்தம் எல்லாம் ஆடு ஓடிச்சுன்னு உண்மை. நீங்க சொல்றது மத அமைதி பூங்கா தமிழகத்தில் நாங்கள் மத கலவரத்தை விட மாட்டோம். உங்க நோக்கம் அது கிடையாது சார். மிக மிக தெளிவாக இதில் வந்து அரசியல் ஆதாயம் தேடும் வேலை இதுக்கு பின்னாடி. ஏன்னா இன்னும் 4 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. சாதனைன்னு சொல்லி மக்கள்கிட்ட போய் நின்று பேசுறது உங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது. 2017 ஆக எனது குடும்பத்தில், ஆக எனது மகளாகட்டும் எனது மருமகனாகட்டும் யாரும் அரசியல் வருவதற்கு வாய்ப்பில்லைன்னு வாய்க்குசம் போய் சொன்னவர் தான் முதலமைச்சர். அதுக்கப்புறம் மகனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு, அப்புறம் துணை முதலமைச்சர் பதவி, அப்புறம் மந்திரின்னு ஒரு பதவி, அடுத்தது கடைசியில் அந்த கட்சியோட சீனியர் 65 வயது ஆண்டுகள் வந்து அந்த கட்சியில உழைச்ச துரைமுருகன் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, உதயநிதி தான் அடுத்தது வரப்போறாருன்னு இல்லையா? நிலைப்பாடுகள் கோல் ஷிஃப்ட் எப்படி மாத்திட்டே இருக்காங்க பாருங்க. ஒரு உதாரணம் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு அரசு நிர்வாகம் அரசாங்கம் எப்படி இருக்க வேண்டும் சொல்லிடுறேன். குடியுரிமை திருத்த சட்டம்னு ஒன்று வந்தது. உடனே வீதி இறங்கி நம்மளை இஸ்லாமிய சகோதர சகோதரி எல்லாம் போராடினாங்க. கொரோனாங்கிற காலத்துல கூட அந்த நோய் எப்படி வருதுன்னு தெரியாது, வந்தா மருந்து என்னன்னு கிடையாது, மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கு. இதே சட்டமன்றத்தில் எந்திரிச்சு துரைமுருகன் பேசுறாரு, அப்பா மாஸ்க் கீஸ்ல ஏதாவது கொடுங்கப்பா, ஏதோ வந்துச்சுன்னா டக்குன்னு செத்து போயிடுவாங்களாமா, அப்புறம் ஏன் இடை தருதுன்னு அழுகிறது அப்படின்னாரு, எங்களையெல்லாம் காப்பாத்துங்க அப்படின்னாரு. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் கூட இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் நூற்றுக்கணக்கில் வந்து போராடினாங்க. அந்த போராட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தாரு எடப்பாடியார். போராட்டம் என்பது அவருடைய உரிமை போராட்டம் அப்படின்னு. அப்போ கூட சட்டமன்றத்தில் சொன்னார், இதன் மூலமாக ஒரு இஸ்லாமியருக்கு குடியுரிமை போனா முதல்ல நிற்கிற கட்சி அதிமுகவாக தான் இருக்கும் அப்படின்னாரு. இன்னைக்கு வரைக்கும் 2025 இருக்கும். ஒரு இஸ்லாமியர் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு குடியுரிமை போச்சுன்னு ஆதாரம் கொடுக்க சொல்லுங்க சிஏஏ சட்டத்தினால.
இது வரலாறு. அதே நேரத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஹஜ் மானியத்தை ரத்து பண்றோம் அப்படின்ட்டாங்க. உடனே நாங்கள் ரத்து பண்ணிட்டோமா? எங்களுக்கு பட்டம் என்ன வச்சாங்க? அடிமைகள். அவங்க என்ன சொல்றாங்களோ இப்போ கூட அதான் சொல்லுவாங்க. எடப்பாடியார் வந்து டெல்லியில போய் கேட்டு கேட்டு வந்து பண்ணுவார்னு தரம் தாழ்ந்த விமர்சனத்துல அப்போ கூட சொன்னார், நீ மானியத்தை நிறுத்த நிறுத்து, என்னுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் என்ன தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு அவங்க ஹஜ் பயணம் போவாங்க, மானியம் தொடரும்னார் எடப்பாடியார். மானியம் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதே சென்னை ட்ரேட் சென்டர்ல 2020 வந்து ஒரு கிறித்துவ சகோதரர் சொன்னார், எங்களுக்கு புனித தலம் நாங்கள் ஜெருசலம் தான் போறோம், அதுக்கு ஒரு அரசாங்கம் மானியம் அறிவிச்சா நல்லா இருக்கும்னு. எப்போ கிறிஸ்துமஸ் விழா அன்னைக்கு அந்த மேடையில கேட்கிறார். உடனே எடப்பாடியார் அறிவிச்சார், இனிமே கிறிஸ்துவ சகோதரர்கள் ஜெருசலம் போகணும்னா 30,000 ரூபாய் நாங்கள் வந்து அரசு மானியமாக தரும்னு சொன்னார். அப்போ ஒரு கண்ணில் வேணா ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சு பார்க்கல.
இல்ல, ஜெயலலிதா அவர்களின் ஆட்சி இப்ப நடந்திருந்ததுன்னா இப்ப அவங்க என்ன நிலைப்பாடு எடுத்திருப்பாங்கிற கேள்வி இருக்கும்ல.
நம்மளுக்கே ஜெயலலிதா ஆட்சி ஒன்று நடந்திருந்தா நீதிமன்றத்தை மதித்து நீதிமன்றம் என்ன சொல்லுச்சோ அதை தான் செஞ்சிருப்பாங்க. ஏன்னா நீதி முன் அனைவரும் சமம். இது எந்த அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்து போகுதுன்னா, ஒரு நீதியரசர் மேல
ஜெயலலிதா அவர்கள் மேல சில சொத்து குவிப்பு வழக்குல தீர்ப்பு வந்தபோது அதிமுக தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை இதற்கு ஈக்குவலா பல பேர் கேள்வி கேட்கிறாங்க. அதை ஏத்துக்கிட்டாங்களா அதிமுக தொண்டர்கள் அப்படின்னு?
ஒரு பத்திரிகை செய்தி வந்த உடனே உங்க பத்திரிகை துறையை சேர்ந்தவங்க மதுரையில் என்ன பண்ணாங்கிற வரலாறு இருக்குல்ல பிரதர். அதனால இயக்கத்தின் கொள்கை புரிந்து நடப்பவர்களுக்கும் இயக்கத்தின் கொள்கையும் சரியா புரிஞ்சிக்காம நடப்பவர்களுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு தனிநபரோட நடவடிக்கைகளுக்கு அவரவர்களே தான் பொறுப்பு. என்ன இயக்கத்தை சார்ந்த நிலைப்பாடு என்ன, தலைமை என்ன சொல்லுது, அது பேர்த்து நடக்கிறத பத்தி பேசுவோம். புரட்சி தலைவி அம்மா இருந்தால் கண்டிப்பாக நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை வந்து கண்டிப்பாக கடைபிடிச்சிருப்பாங்க. என்ன காரணம் நான் சொல்லிடுறேன். அதன் மீது மேல்முறையீடு செய்வதற்கான ஆவணம் இருந்திருந்தால் அந்த மேல்முறையீடு செய்வதற்கு அனுமதிச்சிருப்பாங்க. அரசாங்கம் துணைன்னு இருக்கு. 2014 வழக்கு அதுதான். அந்த வழக்கோட இன்னொரு சாராம்சம் நான் சொல்லாமல் இருந்த காரணம் நீங்க இந்த கேள்வி கேட்பீங்க இருக்காத வெயிட் பண்ணேன். இப்போ தனிநபர் ஆகம விதின்னு சொல்லி அது ப்ரூவ் பண்ணல அப்படின்னா அந்த இடம் HRNCக்கு சொந்தமானது, அதற்குரிய முடிவை அவர்கள் எடுப்பார்கள், ஒரு தனிநபர் எடுக்க முடியாதுங்கிறத தீர்ப்பு. அதனால தான் நீங்க அந்த தீர்ப்பு கொண்டாடிட்டு இருக்கீங்க. தீர்ப்போட இன்னொரு பக்கத்தை விட்டீங்க, சந்தோஷமா உங்க சௌகரியத்துக்கு மறைச்சிட்டீங்க. தீர்ப்போட இன்னொரு சார் என்ன, நீங்க சொன்ன மாதிரி சூர்யாவோ நானோ யார் போய் கேட்டு இந்த இடம் இந்த இடம் எனக்குன்னு கேட்டால் யாரும் கொடுக்க முடியாது. மு க ஸ்டாலின் போய் இடம் கேட்டாலே கொடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது, HRNCயோட இடம் அது. ஆனா என்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் இதை செய்ய வேண்டும் என்று ஒரு கோருவது வந்து கான்ஸ்டியூஷனில் கொடுத்திருக்கிற விஷயம். என் மத வழிபாடு எனது நம்பிக்கையில் நான் செய்ய வேண்டும் என்று கான்ஸ்டியூஷன் கூட.
இப்ப இந்த ஸ்டாண்ட் அதிமுக இப்ப எடுக்கிறதுக்கான காரணம் பாஜக கூட்டணி இல்ல.
அரசினுடைய கடமை 2005 இதுல கடைசியா ஒன்று முடிச்சார். இந்த அரசினோட தோல்வி என்னன்னு, எப்படி வந்து கரூர்ல 41 உயிர்கள் இழந்தோடனே ஒரு பொய் வழக்கை போட்டு விஜய் கைப்பாவையா வச்சிடலாம் இந்த திமுக பிளான் பண்ணிச்சோ அதே மாதிரி தான் இந்த பிளானும். அரசினுடைய கடமை என்ன, இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்பொழுது பொறுப்பை உணர்ந்து அதை எவ்வாறு தீர்வு தருவது. 2005 புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியில் தான் பீஸ் கமிட்டி மீட்டிங் என்று ஒன்று கூட்டப்பட்டது. அதே தர்காவை சார்ந்தவர்களும் பிரதிநிதிகளையும் அழைத்து இந்து சமய அவங்களையும் அழைத்து பேசி முடிவெடுத்து அதைத்தான் இன்னைக்கு சூர்யா காமிச்சார். 2005 தர்காவில் இருப்பவர்கள் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. எதனால காரணம்? முதலமைச்சராக அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்கை கூப்பிட்டு பண்ணாங்க. இது அரசினுடைய கடமை. அரசினுடைய கடமையில் எதுவுமே செய்யாம அரசையும் அரசு நிர்வாகத்தையும் தன்னுடைய மலிவு வாக்கு வங்கி அரசியலுக்காக மாத்தி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கு திராவிட முன்னேற்ற கழகம். இன்று அந்த ஒரு கல் துணையை வந்து மிகவும் கண்ணியமாக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் செல்லும் இதே திமுக தான் அரிட்டாப்பட்டியில் 21 சதுர கிலோமீட்டர் இருக்கிற பல மலைகளை குடைந்து மைன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு 9 மாசம் வாய மூடி மௌனம் காத்தவங்க. மலைகளுக்கே அக்கறைப்படாத இந்த அரசு தான் மலை மேல் இருக்கக்கூடிய ஒரு சர்வேக்கல், அவங்க பாஷையில் சொன்ன ஒரு சர்வே கல்லுக்கு உச்ச நீதிமன்றத்தில் 50 லட்சம் 1 லட்சம் கொடுத்து வாதாடும் வழக்கறிஞர்களை வைத்து இதற்கு காரணம் என்னவென்றால் அரசும் அரசு நிர்வாகத்தையும் தன்னுடைய மலிவு அரசியலுக்கு பயன்படுத்துகிறது திமுக என்பதே அதிமுகவின் நிலைப்பாடு. இந்த நீதிபதியாக இருந்தவர்கள் தீர்ப்பை வழங்கிய பின் என்னவாக மாறிவிட்டார்கள்? கவர்னராக மாறிவிட்டார்கள். ஆளுங்கட்சியில் பதவிகள் இது மிகவும் ஆபத்தானதுன்னு சொல்லி இப்போ சகோதரர் Senthilvel சொல்லிட்டு போனார். அந்த கருத்தை நான் உள்வாங்கிக்கிறேன். நான் அதுக்கு பதில் இது முடிக்கும் போது சொல்றேன், மணி அடிச்சிருவீங்கல்ல. எப்பெல்லாம் சமத்துவம், சமூக நீதி, தமிழகர் உரிமை, மொழி, தமிழகர் மானம்ங்கிறதுல எப்போ திமுக இல்லை திமுக சேர்ந்த தீக்காலாம் பேச ஆரம்பிக்குதோ அப்பெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கலாம் எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்னு. இதுதான் அடிப்படை. இது வேற ஒன்றும் பெரிய வித்தியாசமே இல்லை. அங்கே பேசியவர்கள் அனைவரும் இந்த வழக்காடு மன்றத்தில் நாங்கள் சரியான நிலைப்பாடை எடுத்திருக்கிறோம்னு ஆணித்தரமா சொன்னாங்களாங்கிறத பார்வையாளர் கருத்துக்கே விட்டுறேன். நீங்க எல்லாம் சொல்றது என்னன்னா, கலவரம் வரப்போது அதை தடுத்தோம், கலவரம் வரப்போது தடுத்தோம். ஆனா அந்த கலவரத்தை தடுப்பதற்கு அரசும் அரசு நிர்வாகமும் சரியாக வேலை செய்ததுதான் எங்களோட கேள்வி. கேட்டா கிடையாதுதான். இவ்வளோ பேசி இவ்வளோ செந்தில் ஒரு 5 நிமிஷம் தீர்ப்பு கொடுத்துட்டு போயிட்டாரு. அது கூட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தெரியலையே. யார் போய் ஏற்றினா என்ன, ஒரு மத குருமார் போய் ஏற்றுனா வந்து பிரச்சனை இல்லைங்கிறாரு. அதை போய் முத்துவேல் கருணாநிதி சொல்லிட்டாருன்னா ஏதோ ஒரு குருசாமி கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, ஏதோ ஒரு சைவத்துறை வந்து ஏற்றிருப்பாரு, வேலை முடிஞ்சுல்ல. இது எதுக்கு இவ்வளோ அலப்புற, 10 பேரை மேலே அனுப்ப மாட்டோம், அதை அனுப்ப மாட்டோம், இதை அனுப்ப மாட்டோம் அப்படின்னு தூண்டி வாக்கு வங்கிகளாக நினைத்து பிரிவினை சிந்தனையோடு செயல்படுவது திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு உதாரணம் சொல்றேன். 18 ஆண்டு காலம் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கும்போது மத்திய அரசுன்னு தான் வாயில வரும். எப்போ இப்போ எதிர்கட்சின்னு வந்தாங்களோ அப்போ ஒன்றிய அரசுன்னு மாறிடும். பிரிவினை என்பது ரத்தத்தில் இருக்கிறது. சகோதரிக்கு நான் இன்னொரு விண்ணப்பமாக வச்சுக்கிறேன். மதியமணி சார் இப்போ முதல் தடவையாக பேசுகிறேன். சகோதரி பேசும்போது சொன்னீங்க, நாங்க நீங்க அப்படின்னு பேசுனீங்க. பெரியார் சிந்தனைங்கள நீங்க பேசும்போதே சொல்றேன், நாம் அவர்கள், இதான் இது பெரியாரோட சிந்தனையா தான். கருணாநிதி கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, நான் என்று சொல்லும்போது உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொல்லும்போதோ உதடுகள் ஒட்டுன்னு சொல்லி அண்ணாவளியெல்லாம் மாற்றாந்தோட்டத்தில் மல்லிகை இருக்குங்கிற நாங்கள் ஏற்போம். அதனால நாங்க நீங்க கிடையாது, நாம் சிந்தனையில நம்ம வேறுபட்டிருக்கோம். ஆனால் அனைவரும் நாம், தமிழகத்தில் இருப்ப அனைவரும் நாம் தான்.
ஆனா இந்த அரசு நிர்வாகம் தோல்வி அடைந்தது மட்டுமல்ல, இந்த அரசு நிர்வாகம் எப்படியெல்லாம் செயல்படக்கூடாதோ அப்படியெல்லாம் செயல்பட வைத்த அழுத்தம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு வரைக்கும் 144 எத்தனை மணிக்கு போட்டாங்கிற ஆதரவை கோர்ட்ல கொடுக்க முடியல உங்களால. இதுதான் உண்மை. அந்த ஆவணத்தை கொடுக்கும்போது ஜட்ஜு கேட்டார், எத்தனை மணிக்கு 144 போட்டீங்கன்னு கேட்டார் கலெக்டர். பதில் சொல்ல முடியல, ஆவணத்துல குறிப்புல இல்ல. 6 மணிக்குள்ள ஏத்தணும்னு சொன்னதுக்கப்புறம் 144 போட்டாங்களா இல்ல மத்தியானமே போட்டாங்களா தரவில்லை. எனக்கு அப்புறம் பேசக்கூடிய மாதிரி கூட Surya Krishnamoorthy அந்த தரவுகளை தெளிவுபடுத்துவார்னு நினைக்கிறேன். இஸ்லாமிய தீவிரவாதிகள் நாங்க சொல்லலை, யாருமே சொன்னது முதல்ல வந்து கருணாநிதி தான் சட்டமன்றத்தில். எந்த மாநிலத்தில் எங்க வேணாலும் போய் இஸ்லாமியரை அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி என்ஐஏக்கு அதிகாரம் இருக்கக்கூடிய பில்லுல கையெழுத்து போடுறது திமுக தான், நாங்க கிடையாது, அதிமுக கிடையாது. வக்ஃபு பில்லு எதிர்ப்போம் எதிர்க்க மாட்டோம் என்ன அப்படி இப்படி நிலைமை குதிச்சிங்களே. இப்போ இந்த பிரச்சனையில சத்தம் இல்லாமல் வக்ஃபு பில் அம்மன் பில் என்ன வந்துச்சு அதை வந்து நிறைவேற்றி விட்டீங்களே, சத்தமே போடலையே. ஆனால் வெளியில் பேசும்போது சொன்ன சிறுபான்மையின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் அப்படிங்கிறீங்க. விஜய் வந்தோடனே சிறுபான்மை ஓட்டு மாறின்னு இருக்கா, இது வந்து உங்களுக்கு அரசியல் ஆதாயமாக இருக்கக்கூடிய விஷயமா தானே மாத்திரம்.
ஏன் சிறுபான்மையினர் அதிமுக ஓட்டு போட மாட்டாங்களா?
திமுகக்கு தேவை இங்க ரத்தாறு ஓடணும் என்பது சிந்தனை தான், செயல்பாடு அதை நோக்கி தானே இருக்கிறது. எந்த இடத்துல இந்த விஷயத்தை நாங்கள் அதிகாரத்தை கொண்டு அணுகுகிறோம், இதை செய்தோம், இதை செய்து தோல்வியுற்றோம், அதனாலதான் வழக்காடு மன்றத்துக்கு போச்சுங்கிற வரலாறு எதாவது இருக்கா? எந்த முயற்சியும் இல்லை, ஒரு துரும்போடு கிள்ளி போடலையே. ஒரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களையும் அழைத்து யாருக்கு கோரிக்கை இருக்கோ அவங்களையும் அழைத்து பேசி தீர்வு காண வேண்டிய விஷயத்த வழக்காடு மன்றம் வரைக்கும் போக வச்சு அதுல குளிர் காய்ந்து அதுல வாக்கு வங்கி அரசியல பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க எத்தனை முறை இங்க அரசு நிர்வாகத்தை தோல்வி தோல்வி தோல்வின்னு இது எத்தனை சுட்டி காட்டுறது? அரிட்டாப்பட்டியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். அரிட்டாப்பட்டி 9 மாசம் சும்மா இருந்தீங்க, தோல்வி. அடுத்தது என்ன? அடுத்து என்ன நீங்களே சொல்லுங்க பிரதர். லைனா எத்தனை வளர்ச்சி திட்டங்கள் இங்க வந்தாலும் நாங்கள் போய் 10 லட்சம் கோடி முதலீடு வாங்கிட்டு வந்துட்டோம், 35 லட்சம் கோடி முதலீடு வந்தோடனே வெள்ளை இருக்குன்னு கேட்டால் வெள்ளை பேப்பர்ல எடுத்து காட்டுறீங்க.
நீங்க தான் மைண்ட்லயே வச்சிருப்பீங்களே.
அரசும் அரசு நிர்வாகம் 4.5 ஆண்டு காலம் எத்தனை தோல்வி, இத்தனை தோல்வியிலை மடை மாட்டத்துக்கு நம்ம எலெக்ஷன் வருது அப்படின்னு இது ஒரு வாக்கு வங்கி அரசியலாளர் கையில் எடுக்கிறீங்க இந்த விஷயத்த. ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி முடிச்ச நடுவர்களே, ஒரு நிமிஷம் தான். இந்த ஆட்சியோட நிலைப்பாடு இதுதான், இது சரி நீங்க சொன்னீங்கன்னா இந்த 2 உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன். 2 மாசம் இருக்கும், 2 மாசத்துக்கு முன்னாடி திண்டுக்கல்ல பஞ்சம்பட்டின்னு ஒரு கிராமம். அந்த பஞ்சம்பட்டி கிராமத்துல காளியம்மன் கோயில். அந்த காளியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்துல கும்பாபிஷேகம் முடிச்சோன்னா அன்னதானம் போடுறோங்கிறாங்க அந்த ஊர் மக்கள். ஒரு நிலத்துல போய் அன்னதானம் போட்டோடனே ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவர் அங்கே வந்து இந்த நிலத்துல நீங்க போடாதீங்க, ஏன்னா எங்களுடைய நம்பிக்கையை சார்ந்த கொண்டாட்டங்களை நாங்கள் இந்த நிலத்துல தான் கொண்டாடுறோம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். வழக்காடு மன்றத்துக்கு போகுது. கோர்ட்டு சொல்றாங்க, அரசு நிலம், அது அரசு நிலம், அரசு நிலத்தை எந்த மதத்தினரும் யாரும் தனிநபரும் உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு உடனே அங்கே அன்னதானம் நடக்குது. இந்த போராட்டம் நடந்தது வர எங்கேயாச்சும் விஷயம் வெளியே வந்துச்சா? இங்கே விஷயம் எங்கேயாச்சும் வெளியே வந்துச்சா? ஒரு மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் ஒருவர் அன்னதானம் போடக்கூடாதுன்னு போராட்டம் பண்ண விஷயம் எங்கேயாச்சும் வெளியே வந்துச்சா? வரல. இல்லை. அப்போ ஏன் அந்த நீதியரசர் மேலே எந்த சாயமும் பூசல இவங்க? இந்த நீதியரசர் இவர் இப்படி அல்வா கொடுத்தார், பூ கொடுத்தார், கொசுவத்தி சுருள் அனுப்பிச்சார், வீட்டுக்கு மளிகை ஜாமான் அனுப்பிச்சார், இந்த தரவுகளை ஏன் வெளியே வரல? அந்த நீதியரசர் பத்தி பேர் கூட ஏன் வெளியே வரல? இவ்வளோ எங்க இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க. 2016 காவேரி 125 வார சட்ட போராட்டம் ஜெயிச்சோம். கர்நாடக அரசு தண்ணி கொடுக்கல. நீதிமன்ற தீர்ப்பு வருது, 15,000 கண்ணாடிகள் 15 நாளைக்கு கொடுங்கன்னு தீர்ப்பு வருது. கர்நாடகா கொடுக்க மாட்டேன்னாங்க. போய் மேல்முறையீடு போறாங்க. என்ன போடுறாங்க தெரியுமா? 1000 கண்ணாடிகள் கொடுக்குறோம் 10 நாளைக்குங்கிறாங்க. ஏன் அப்போ திமுக வந்து நின்றுக்கலாம்ல? மேல்முறையீடு பண்ணணும்னு சொல்லி திமுக வந்து நின்றுக்கலாம்ல? தமிழக உரிமை எப்படி இப்படி சொல்ல முடியும்? நீதியரசர் இப்படி எப்படி சொன்னார்? அப்படி தீர்ப்பு கொடுத்த நீதியரசர் யாருன்னு ஏன் நீதியரசர் மேலே சாயம் பூசல? இப்போ நீதியரசர் மேலே சாயம் பூசுறது மட்டும் இல்லாமல் அரசையும் அரசு நிர்வாகத்தையும் தங்களுடைய மலிவு அரசியல் லாபத்திற்காகவும் வாக்கு வங்கிகளாகவும் பயன்படுத்தி இப்படி மக்களை மடைமாற்றி பிரிவினை என்பதை ரத்தத்தில் ஊறி வேலை செய்யக்கூடிய திமுகவை நம்பி 2026 யார் ஓட்டு போட போறாங்க? என்ன காலமானாலும் சரி சார், இதுவும் பெரியார் மனு தான். ஏன் எதற்கு என்ற கேள்வி கேட்கணுங்கிறக்காக பகுத்தறிவு போடணுங்கிறோம். அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் எதுக்கு நாங்கள் ஓட்டு போட்டு ஒரு குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், அனைத்திலும் தமிழகம் முன்னோடி என்பதால் திமுக ஆட்சிக்கு வந்தால் அந்த குடும்பம் மட்டும்தான் முதல் நிலையில் முன்னோடியாக இருக்கிறது, தமிழக மக்கள் இல்லை என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.